வாங்க, இன்னைக்கு காலையிலேக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு முத நாள் ராத்திரியே அரை கிளாஸ் சுண்டக்கடலை, அரை கிளாஸ் பாசிப்பயிறு, கால் கிளாஸ் புழுங்கலரி, ரெண்டு ஸ்பூனு உளுந்து ஊற போட்டு வச்சுருங்க. ஊற போட்ட எல்லாத்தையும் கழுவு கழுவுன்னு கழுவிவிட்டு மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்துக்கங்க. அது கூட ஆறு வரமிளகா, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. நான் இப்போவே அரைச்சி இப்போவே சுடுறதுனால ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கிறேன். நீங்கள் ஒரு மணி நேரம் விட்டு சுடுறா இருந்தால் தயிர் தேவையில்லைங்க. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு தேவைக்கு தக்கன உப்பு போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மாற்றி வைக்கிறேங்க. நான் மாற்றி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம தோசை ஊற்றுவோம். புளிப்பு வேணுங்கிறதுக்காக தாங்க நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து மாற்றி வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக புளிச்சிரும். அந்த டைமில் நீங்கள் சுட்டால் போதும். எனக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகிறனால வேகமாக சுடணுங்கிறதுக்காக நான் எடுத்துக்கிட்டேங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.